இப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அற்புதமே தனி அற்புதங்க, சிறப்பு வாய்ந்த தெய்வம். அதாவது நாம நினைச்ச உடனே திருச்செந்தூர் போயிடவே முடியாதுங்க. எத்தனையோ பேரு போய் அந்த கியூவுல மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நின்று காத்துக்கிட்டு இருந்துட்டு அவரை பார்க்க முடியாம வெளியில வந்தவங்க எத்தனையோ பேர். அதே மாதிரி பயங்கர கூட்டமா இருக்குன்னு சொல்லி கோவில் வாசலோட வெளியில வந்தவங்க எத்தனையோ பேர். இன்னொன்னு என்னன்னா, போய்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஃபோன் கால் வந்துடும், ஏதோ ஒரு செய்தி வந்துடும், உடனே போக முடியாத சூழல், திரும்பி வந்துருவாங்க. அது நாம முடிவு பண்ண முடியாது அவனை பார்க்கணும்னு சொல்லி. திருச்செந்தூர் முருகப்பெருமான் முடிவு பண்ணணும், இன்னாரு இன்ன கிழமை என் கோயிலுக்கு வரணும்னு அவர் முடிவு பண்ணாதான் நாம் அந்த சன்னிதானத்துக்குள்ளே நுழைய முடியும். ஆனா அவரை பார்த்துட்டோன்னு வச்சுக்கோங்க, அவரை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டோம்னா நம்ம தலையெழுத்தே மங்களகரமா மாறிடுங்க. இதுதாங்க நியதி, இதுதான் ஐதீகம். நம்ம தலையெழுத்து எவ்வளவு மோசமா இருந்தாலும் பரவாயில்ல, திருச்செந்தூர் முருகப்பெருமானை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துட்டாலே நம்ம தலையெழுத்து மங்களகரமா மாறிடும். அவ்வளவு மகத்துவமான தெய்வம். இன்னொன்னு என்னன்னா, மற்ற முருகன் கோயில்ல இல்லாத தனித்துவம் என்னன்னா, அங்க பிரசாதம் பன்னீர் இலையில விபூதி பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை குழந்தை பேர் தாமதமான பெண்களை விபூதியை பூசிக்கிட்டு கொஞ்சம் விபூதியை வாயில அப்படியே போட்டு சுவைச்சு அந்த தண்ணீரை குடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு விரைவில் குழந்தை பேர் உண்டாங்கிறது ஐதீகம். அதனால திருச்செந்தூர் வரணும்னு சொல்லி அவன்கிட்ட தினம்தோறும் வேண்டுங்க, அப்பா உன்னைய பார்க்க வரணும்னு சொல்லி அவன்கிட்ட வேண்டுங்க. கண்டிப்பா உங்களை அவர் கூப்பிடுவாரு. அவரை பார்த்துட்டீங்கனாலே உங்க தலையெழுத்து மங்களகரமா மாறிடும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.